லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
திரு ஜக்கையன், நேற்றைய கூட்டத்தில் நீங்களும் பங்கேற்றிருந்தீங்க, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்திருக்கீர்கள். இப்போ திரு ரஞ்சித் அவர்களுடைய பேச்சாகட்டும், திரு திருமாவளவனுடைய அல்லது விடுதலை சிறுத்தைகளுடைய சித்தாந்தமாக இருக்கட்டும், ரெண்டும் கொஞ்சம் முரண்படுகிறது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அவருடைய அந்த கொடூரமான படுகொலைக்கு நீதி கேட்டு நடைபெற்ற அந்த பேரணி, அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பேசிய பேச்சு என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இது ஒரு ஆரோக்கியமான விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். மரியாதைக்குரிய ரஞ்சித் அவர்கள் இந்த பிரச்சனையை பொறுத்த மட்டும் அரசியல் ரீதியாக நாம் தனித்து நிற்கணும் என்கிற அந்த நிலைப்பாடு என்பது ஏற்கனவே தோழர் பாலசிங்கம் அவர்கள் சொன்னதைப் போல அவருடைய ஒரு ஆதங்கமாகவும் இருக்கிறது, ஒரு வேதனையாகவும் இருக்கிறது. எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தால், ஒடுக்கப்பட்ட தலித் இயக்கங்களிலிருந்து செல்லக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அவர்கள் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் தங்களுக்கான குரலை ஓங்கி ஒலிக்கிறார்கள். ஆனால் இது மற்ற பொதுவான கட்சிகளிலிருந்து செல்லக்கூடிய சட்டமன்ற எம்எல்ஏக்கள் அல்லது நாடாளுமன்ற எம்பிக்கள் அவர்கள் இந்த ஓங்கி இவர்களைப் போல பேச முடியாது. அந்தந்த கட்சிகளுடைய ஒப்புதலை பெற்று அந்த கட்சிகள் சம்மதித்தால் மட்டும்தான் அவர்களால் பேச முடியும். குறைந்தபட்சம் அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு கூட செல்ல மறுக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு சமத்துவ தலைவர், அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவர். ஆனால் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு கூட தமிழகத்தில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் 44 தொகுதிகளிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட எம்எல்ஏக்கள், 7 எம்பிக்கள், இவர்கள் பல்வேறு கட்சிகள் இருக்கிறார். திமுக, அதிமுக என்பது மட்டுமல்ல, பல்வேறு கட்சிகள் இருக்கிறார்கள். ஏன் அவர்கள் அந்த படுகொலைக்கு குறைந்தபட்சம் ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கு கூட ஏன் வரவில்லை? இதே ஒரு தலித் கட்சியிலிருந்து அல்லது தலித் இயக்கத்திலிருந்து சென்றிருந்தால் குறைந்தபட்சம் ஒரு அஞ்சலி செலுத்துவதற்காக கூட வந்திருப்பார்கள். அவர்கள் வர முடியாததற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அவர்கள் சார்ந்த அந்த கட்சி தான் அடிப்படை காரணம். அவர்கள் இங்கு மட்டுமல்ல, பல்வேறு தலித் மக்களுக்கான வன்கொடுமைகள், தீண்டாமைகள் நடக்கும் பொழுது கூட அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைதியாகத்தான் இருக்கிறாங்க. யாருமே பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலை யாருக்குமே இல்லை. இப்ப மேலவளவு முருகேசன் படுகொலை ஆனாரு. இந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் என்ன ஆனார் எதுன்னு கூட கேட்கவே இல்லை. கொடியங்குளம் சம்பவம் நடந்துச்சு, அப்பவுமே யாரும் கேட்கல. பசுபதி பாண்டியன் அண்ணன் படுகொலை செய்யப்பட்டாரு, அப்போ என்னன்னு கூட கேட்கல. இப்படி எண்ணற்ற சம்பவங்கள் சொல்லலாம். உடுமலைப்பேட்டை சங்கர் ஆணவர் படுகொலை செய்யப்பட்டார், கோகுல்ராஜ் சேலத்திலே ஆணவர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த மாதிரி பல்வேறு சம்பவங்கள்ல கூட அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் குறைந்தபட்சம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் சென்ற எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் கூட அவர்களை போய் அஞ்சலி செலுத்துவதற்கு கூட வரவில்லை என்கிற அந்த ஒரு வேதனையினுடைய ஒரு நியாயமான ஒரு வெளிப்பாடாக தான் வந்து அவர் சொல்றாரே தவிர, இது வந்து தனித்து நிற்கணும் என்று சொல்வது அவர் எந்த அடிப்படையில் சொல்றாங்க, ஒரு சமூக பிரச்சனைகள் வரும்போது கூட தலித் இயக்கங்கள் தலித் கட்சிகள் ஒரே மேடையில் உட்கார முடியலையே, ஏன் வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலைமை உருவாகுது? நீங்க வந்து ஒரு படுகொலை நடந்திருக்குது, ஆம்ஸ்ட்ராங் என்பவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு ஒப்பற்ற போராளி, அப்படிப்பட்ட அவருக்கான ஒரு நினைவேந்தல் கூட்டத்தில் கூட எல்லா தலித் இயக்கங்களுடைய தலைவர்களும் கட்சிகளுடைய தலைவர்களும் ஏன் வர முடியவில்லை, அவர்களை எது தடுக்கிறது என்கிற அந்த ஒரு ஆதங்கத்திலிருந்து அவர் பேசுகிறார். ஆகவே இதில் நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒண்ணு வந்து அரசியல் சார்ந்து தோழர் பாலசிங்கம் அவர்கள் சொன்னதை போல நாம் வந்து தனிமைப்பட்டு கொண்டு தனியாக நின்று எதுவும் சாதிக்க முடியாது. அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டு தான் நிற்க முடியும். அதுவும் ஒரு கருத்து ஒருமித்த அந்த இயக்கங்களோடு தான் ஒருமிக்க நாம் ஒன்றாக நிற்க முடியும். கருத்து வேறுபாடுடையவர்களோடு நிற்க முடியாது. அதே நேரத்தில் சமூக நிலையில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளிலாவது குறைந்தபட்சம் இந்த தலித் இயக்கங்கள் தலித் கட்சிகள் ஒரே அணியில் நின்று குரல் எழுப்ப வேண்டும். அவர்களுக்கு ஆதரவாக தேசிய கட்சிகள் இருக்கக்கூடிய அல்லது மாநில கட்சிகள் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஆதரவாக வந்து களத்தில் வந்து நிற்க வேண்டும். ஆக இந்த இரண்டு விஷயங்களை அவர் சொல்றார். ஒன்று சமூக நிலை சார்ந்து, இன்னொன்று அரசியல் சார்ந்து. ஆக அந்த சமூக நிலையில வர முடியாத பட்சத்துல எது தடுக்குதுன்னா அரசியல் தான் தடுக்குதுன்னா, அப்ப ஏன் நம்ம அரசியலை வந்து தனித்து நாம நின்று ஒரு இடத்தை நாம் காமிக்க கூடாது? இந்த சென்னை என்பது ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மேயர் கூட குறைந்தபட்சம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு இரங்கல் தெரிவிக்கல, நேரில் வந்து அஞ்சலி செலுத்தல. அந்த ஒரு வேதனை, ஒரு ஆதங்கம், அந்த அடிப்படையில வந்து அவருடைய கருத்தை தான் நான் பார்க்கிறேனே தவிர, இதை வந்து ரொம்ப ஒரு முரணாக வந்து எங்க முரண் வரும், தலித் கட்சிகள் வந்து தலித் இயக்கங்கள் சொல்லக்கூடிய எம்எல்ஏக்களையோ எம்பிக்களையோ அவர் சொல்லவில்லை. அவர் சொன்னது இப்படி வராமல் இருக்கின்ற பொதுவான கட்சிகள் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்தான் சொல்லுகிறார். அரசியலில் தனிமைப்படுவது என்பது ஒரு கட்டத்தில இந்த அரசியல் ரீதியாக தனிமைப்படுவது எங்க நடக்குது? ஒரு பஞ்சாயத்து தலைவர் தேர்தலில் நின்னோம்னா கூட அங்க ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு பிரதிநிதி ஒருத்தர் நிப்பாட்டினா கண்டிப்பா தோற்கடிச்சிருவாங்க. எல்லா சமுதாய மக்களும் சேர்ந்து ஒருவரை நிப்பாட்டினாதான் ஜெயிக்க முடியும். இல்லை அப்படின்னா தனித்து ஒரு அரசியல் சக்தியாக அந்த பகுதியில ஒடுக்கப்பட்ட மக்கள் ரொம்ப பெரும்பான்மையா இருந்தா மட்டும்தான் அவர்களால் ஜெயிக்க முடியுமே தவிர, பெரும்பான்மையாக மற்ற சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தலித் மக்கள் தனியாக நின்றால் அவர்கள் வர முடியாது. அதுதான் நிலைமை. ஒரு பஞ்சாயத்து தலைவர் என்கிற அந்த இடத்தில் கூட தோற்கடிக்கப்படும் பொழுது, ஆனால் அம்பேத்கர் எவ்வளவு பெரிய தலைவர், அவருக்கே இந்த நிலைமைதான் ஆச்சு. அவரே தனித்து நிற்கும் பொழுது காங்கிரஸ் அவரை தோற்கடித்தது. அந்த சூழ்நிலையில காங்கிரஸ் அவருக்கு எதிராக இருந்தது. ஆக அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவருக்கு அப்படித்தான் ஒரு நிலைமை.
சரி, அப்படி தனித்து நிற்க வேண்டுவது என்பது ஆர்வம், ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு. ஆனால் நடைமுறையில் அது சாத்தியமாகல, சிக்கலா இருக்கு.
அம்பேத்கர் அவர்களும் அதை குறிப்பிட்டிருக்காரு. ஒரு பொது நீரோட்டத்தில் கலந்து இருந்தால்தானே நம்மளுடைய அரசியல் அதிகாரத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல.
ஆமா,
அதைத்தானே திரும்ப திரும்ப திருமாவளவன் அவர்களும் சொல்றாங்க.
இல்ல கண்டிப்பா இல்ல கண்டிப்பாக பொது நீரோட்டத்தில் இருக்கும்போதுதான் நாம் வந்து ஜெயிக்க முடியும், அது உண்மைதான். ஆனா அதே நேரத்துல இப்ப ஒரு வன்கொடுமை செய்வது அல்லது ஜாதி இருப்பது சரிதான் சொல்லக்கூடிய கட்சிகள் இருக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு கோயிலுக்குள்ள இந்த குறிப்பிட்ட ஜாதி தான் போய் கருவறைக்குள்ள போகணும், மத்தவங்க போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தை உள்வாங்கக்கூடிய பிஜேபி போன்ற கட்சிகள் இருக்கிறாங்க. அப்ப அந்த கட்சிகளோடு எப்படி தாழ்த்தப்பட்ட எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் போய் எப்படி நிக்க முடியும்? ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் நிக்க முடியும். ஒரு ஒரு பொது முற்போக்கு பேசக்கூடிய இயக்கங்களோடு நம்மால் நிற்க முடியும். ஆனா தேர்தலுக்காக இப்போ ராம்தாஸ் அத்வேல் அவர்களோ அல்லது ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களோ அல்லது மற்ற தலித் இயக்கங்களோ தேர்தலுக்காக அவர்கள் கூட்டணி வைக்கும் போது அங்க கொள்கை நிலையில நிற்க முடியல. அண்ணன் திருமாவளவன் நீங்க சரியா நிற்கிறார், பிஜேபி சங் பரிவார அமைப்புல எதிர்த்து நிற்கிறார். அது மாதிரி வட இந்தியாவுல இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படி நிக்க முடியலையே, அவர்கள் பிஜேபியோடு இணைஞ்சு போக வேண்டிய நிலைமை இருக்குது.
சரி, பேசலாம், பேசுவோம். ஜக்கையன் குறுக்கிறீங்க.
சரணடை
ஐயா ஒண்ணும் இல்லை. இப்ப ஐயா சூசை அவர்கள் பேசும் பொழுது ரஞ்சித் அவர்கள் ஒரு எந்த ஒரு கருவும் இல்லாமல் ஒருங்கிணைத்திருக்காருன்னு சொன்னாங்க. அது உண்மையாவே அது ஒரு தவறான ஒரு கருத்தா போயிடக்கூடாது. அந்த கருத்து சரியில்லை. ஏன்னா வந்து ஐயா அவர்கள் சொன்னது வந்து ஒரு கரு இல்லாம வந்து அவர் எப்படி இவ்வளவு பேரை ஒருங்கிணைக்க முடியும் அப்படிங்கறது வந்து நம்ம யோசிக்கணும். அவருடைய அடிப்படையான கரு வந்து என்னன்னா, இந்த விசாரணை என்பது ஒரு நேர்மையான விசாரணையாக இருக்கணும், இதுல வந்து அரசு வந்து இன்னும் தீவிரம் காட்ட வேண்டும் என்பதுதான் அடிப்படையான அவருடைய கோரிக்கையாக இருக்கு. ரெண்டாவது விஷயம், அண்ணன் திருமாவளவன் அவர்களை பற்றி அவர் மேடையில் பேசும்பொழுது அண்ணன் அவர்களுக்கு எப்போதுமே நாங்கள் துணையாக இருப்போம், யாரு என்ன சொன்னாலும் அண்ணன் அவர்கள் எங்களை எதிரியாக பார்க்க வேண்டாம், அண்ணனுக்கு எப்போ நான் எங்களுடைய குரலாதான் அவர் எல்லா இடங்களிலும் ஒலிக்கிறாரு, ஆகவே அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய எந்த விதமான முரண்பாடும் இல்லை என்றுதான் அவர் சொன்னார். அதே போல பேசிய தலைவர்கள் அத்தனை பேருமே சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்தவில்லை. அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்கள் கூட எதிர்கட்சியா இருக்கிறாரு, அவர் கூட அந்த கூட்டத்தில் என்ன பதிவு செஞ்சார் அப்படின்னா, இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விசாரணை, அதாவது இந்த கமிஷனர் மாற்றப்பட்ட பிறகு நடக்கின்ற இந்த விசாரணை என்பது ஒரு சரியான முறையில போயிட்டு இருக்குது, இப்போதைக்கு இருக்கின்ற அந்த கமிஷனர் மேல எங்களுக்கு வந்து ஒரு நல்ல நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது, ஆகவே இந்த விசாரணை சரியான முறை இன்னும் தீவிரமாக போக வேண்டும் என்றுதான் சொன்னார்களே தவிர சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிற கருத்தை ஆழமாக யாரும் வலியுறுத்தவில்லை. திமுகவுக்கு எதிரான இந்த கூட்டமாக இது இல்லை.
நேற்றைக்கு கூட ரஞ்சித் பேசுகின்ற பொழுது உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்படாவிட்டால் இன்னும் எங்களுடைய போராட்டங்கள் வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் காவல்துறைக்கு எச்சரிக்கைலாம் சொல்லி சொன்னார்ல.
இல்ல உண்மைதான். அது வந்து என்னன்னா, உண்மையான குற்றவாளிகள் என்பவர்கள் அவர் பேசும்போதே பல விஷயங்கள் சொல்றாங்க. ஒரு விஷயம் என்னன்னா, இவர் வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்து மதத்துக்கு எதிராக குறிப்பாக பௌத்தத்தை தூக்கி பிடிக்கின்ற அந்த கொள்கையை உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி பேசுகின்ற பொழுது, பௌத்தத்தை தூக்கி பிடிக்கும் பொழுது தீவிர இந்துத்துவவாதிகள் ஏன் அவர்கள் அவர் மீது இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நடத்தி இருக்க கூடாது என்கிற ஒரு சந்தேகத்தை அவர் வைக்கிறார். அது மட்டுமல்ல, ஆருத்ரா கோல்டு மோசடியில அவர் வந்து அந்த கம்பெனிக்கு எதிராக நின்றிருக்கிறார். அப்ப இந்த பெரும் முதலாளிகளுடைய பங்களிப்பு, பெரும் முதலாளிகளுடைய சதி ஏன் இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல ஏன் இருக்கக்கூடாது என்று அவர் சந்தேகப்படுகிறார். ஆக இப்படி பல்வேறு சந்தேகங்களை அவர் முன்வைத்து இப்போது சுட்டுக் கொல்லப்பட்டிருந்த ஒரு அம்பை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியுது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே வெளியே வரணும், அப்போதான் உண்மை குற்றவாளிகள் யார் என்பது வெளியே வரும் என்றுதான் அவர் ஆழமாக அந்த கருத்தை வலியுறுத்துகிறாரே தவிர முதலமைச்சரிடம் கோரிக்கை வைக்கிறார். மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரு மணி மண்டபத்தை சென்னை நகரத்தினுடைய நகர் பகுதியிலேயே அவருக்கான ஒரு மணி மண்டபத்தை நீங்கள் அமைத்து தாருங்கள் என்று முதலமைச்சரிடம் கோரிக்கையாக வைக்கிறார். ஆக பல தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். ரஞ்சித் பேசியதில் ஆதரித்தும் இருக்கிறது, எதிர்த்தும் இருக்கிறது. ஆனால் மையமான பகுதி என்பது திமுக அரசை எதிர்க்க வேண்டும் என்பதல்ல, இந்த விசாரணை இன்னும் சரியான முறையில் செல்ல வேண்டும், அதற்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும், கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்துகிறாரே தவிர ஒட்டுமொத்தமாக திமுக அரசுக்கு எதிராக அவர் போகவில்லை.
பேசலாம். சரி, பேசுவோம்.
முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல பல்வேறு நபர்கள் அவரை வந்து ஒரு ரவுடியை போல, ஒரு கூலிப்படை தலைவனை போல அப்படி ஒரு அவரை ஒரு உருவகப்படுத்தி தொடர்ந்து அப்படி ஒரு விமர்சனங்கள் போயிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துலதான் இது வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலை போகக்கூடாது, இது வந்து ஆம்ஸ்ட்ராங் என்பவர் ஒரு அரசியல் தலைவர், ஒரு சமத்துவ தலைவர், அனைவருக்குமான ஒரு தலைவர். எந்த ரவுடியாவது தன்னை பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வாரி வாரி வழங்குவாங்களா? எந்த ரவுடியாவது வந்து தன்னை பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் அம்பேத்கருடைய புத்தகங்களை வழங்குவாங்களா? ஆக இது தன்மை வேற மாதிரி போயிட்டு இருக்கு என்பதனாலதான் உடனடியாக இந்த பேரணியை, இந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறாங்க. அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதே மாதிரி அரசு, தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்களே நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கான அத்தனை விதமான ஒரு கூட இருக்கக்கூடிய தைரியத்தை வழங்கியிருக்கிறார். இந்த விசாரணையும் சரியான முறையில சென்று கொண்டிருக்கிறது.
சரி
சிபிஐ விசாரணை கூட தேவையில்லை, சிபிசிஐடி விசாரணை போதுமானதான்.
சரி
ஆனால் இன்றைக்கு மிக முக்கியமாக நாம் எதை சொல்றோம்னா, இது போன்ற பிரச்சனைகளில் ஆவது மற்ற கட்சிகளும் இணைந்து இப்படிப்பட்ட ஒரு படுகொலைகளை கண்டிக்கிறதுக்கு முன் வரணும். எல்லா பட்டியலின, குறைந்தபட்ச பட்டியலின எம்எல்ஏக்கள் எம்பிக்களாவது வரணும்.
சார், அனைத்து கட்சிகளுமே அதை கண்டிச்சாங்களா சார்? அனைத்து கட்சிகளுமே கண்டிச்சாங்களா? யார் கண்டிக்காத கட்சி ஒன்று சொல்லுங்க தமிழ்நாட்டில். இதை
இல்ல, அனைத்து கட்சிகளும் கண்டிக்கிறாங்க அப்படின்னா பல்வேறு விதமான செய்திகள் போயிட்டு இருக்கு இல்லையா? அவரை பற்றியான ஒரு தவறான செய்திகள் கூலிப்படை மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. இதை கண்டிச்சு யார் செஞ்சிருக்காங்க சொல்லுங்க?
இல்ல, வழக்கு விசாரணை பல தனிப்படைகள் அமைஞ்சிட்டு இருக்கு.
இது வரைக்குமே இல்லை. ஆனா அவரை பற்றி சோசியல் மீடியால
பல்வேறு முடிச்சுகள் தொடர்ந்து அவிழ்க்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. பல்வேறு தொடர்புகள், குழுக்களுடைய தொடர்புகளை பார்க்க முடியுது. பின்னணி குறித்த விவரங்கள்லாம் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது பொழுதே நம்ம வழக்கை ஒரு தீர்ப்பு எழுதுதோ இல்லை வழக்கை நாம் தீர்மானிக்க கூடாது இல்ல, காவல்துறை தானே.
நிச்சயமாக நாம் தீர்மானிக்க முடியாது,
ஆனா தீர்மானிக்கிறது போன்ற சில பேருடைய கருத்துக்களும் சில பேருடைய செயல்பாடு இருக்குன்னு தான் குற்றம் சொல்றாங்க.
அதே இல்ல இப்போ உதாரணத்திற்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா EPS அவர்கள் குற்றவாளி, உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கல அப்படிங்கும்போது அமைச்சர் ரகுபதி அதுக்கு பதில் கொடுக்கிறார். அப்ப உண்மை குற்றவாளி நீங்கள் காட்ட முடியுமா, உங்களுக்கு தெரியுமா என்கிற கேள்விகளை எழுப்புகிறார்கள்.
இல்லை, இது சரியில்லைன்னா எது சரியா இருக்குன்னு ஒரு குழு கொடுக்கணும்ல, ஒரு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அதை தான் கேட்குறாங்க.
அப்ப இது வந்து இல்ல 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 இல்ல
அதை எதுவுமே சொல்லலை, குறைய மட்டுமே சொல்றாங்கங்கிறாங்க.
எல்லாருடைய சந்தேகமுமே ஆம்ஸ்ட்ராங் என்பவர் அவர் சமீபத்துல அந்த ஆருத்ரா கோல்டு மோசடிக்கு எதிராக தொடர்ந்து அவர் போராடி இருக்கிறாரு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக துணை நின்றிருக்காரு, அதே போல பௌத்தத்தை பரப்புவதில் ரொம்ப கூடுதல் கவனம் செலுத்திருக்காரு.
சரி சரி, அதை பதிவு பண்ணியிருக்காங்க. காவல்துறையுடைய கவனத்திற்கு அது போயிருக்கு.
இந்த பின்னணியை தான் நம்ம பார்க்கணும்.
அந்த கோணத்தில் விசாரணை நடக்கலாம். என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. விசாரணை போக்க நாம குறுக்கிட முடியாது. திரு ஜக்கையன், ரொம்ப நேரமாக குறுக்கிட்டீங்க. நிறைவு கருத்தும் உங்களுடைய கருத்தும் சுருக்கமா.
இரண்டு விஷயங்கள் முக்கியமா நான் சொல்ல விரும்புறேன். ஒன்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் அப்படிப்பட்ட சாதிய கொடுமைகள் அதிகமாக நடக்குது என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தான் தலித் மக்கள் எழுச்சி பெறுகிறார்கள். அந்த வன்கொடுமைகளுக்கு எதிராக போராடுகின்ற பொழுது அரசு குறைந்தபட்சம் அவருடைய கருத்துக்களை காது கொடுத்து கேட்கிறது. ஆனா அதிமுகவுடைய ஆட்சியில என்னதான் நம்ம காட்டு கத்து கத்துனாலும் காது கொடுத்து கூட கேட்கறது கூட அவங்க தயாரா இல்லை.
சரி, நன்றி நன்றி
அதனால திமுக இந்த ஒரு கருத்து. இரண்டாவது, சாதி பெருமை தமிழ்நாட்டிலன்னு சொல்றீங்க, இப்ப குடிப்பெருமைன்னு பேசுறாங்க. திரு சீமான் போன்றவர்கள் ஜாதியவே குடியா மாத்தி ஒவ்வொரு ஜாதிக்கு பின்னாடி குடின்னு போட்டு குடிப்பெருமை, இந்தந்த குடிகள் பெருமையானது என்று சொல்லி குடிப்பெருமை பேசுறாங்க. இது ஒரு நவீன தீண்டாமையாக, நவீன ஜாதியமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது.
நன்றி
இதையும் கண்டிக்க வேண்டும்.
நன்றி நன்றி நன்றி. திரு.